அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் டுடேஸ் ப்ராப்ளமில் TNPSCயில் ரீசெண்டாக நடந்த 7/11/2021 அன்றைக்கி நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். இதில் 10th one பாருங்கள். இது வந்து ratio related problem. If A is to B equal to 6:12, B is to C equal to 9:27, find the ratio of A is to B is to C. A is to B is to C இன் விகிதம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ A is to B அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? 6:12. B is to C அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? இது A, இது B, இது C. அப்போ 9:27. அப்போ இதை ரெண்டு இங்கே மல்டிப்ளை பண்ணுவோம், இதால் இங்கே மல்டிப்ளை பண்ணுவோம். அப்போ இங்கே 9 வரும், இங்கே 12 வரும். இப்போ 9 6 54, 12 நைன்ஸ்னால் இப்போது 90 18, அப்போ 108 கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து 270, 2 இன்ட்டு 27னா 54 வரும். 4 2 324 கிடைக்கும். இப்போ இதுதான் வந்து ஏபிசியோடைய ரேஷியோ. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு ஆன்சர் பாருங்கள், இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதை எகெயின் சிம்ப்ளை பண்ணணும். இப்போ 54ல் டிவைட் ஆகுமான்னு பாருங்கள். இது 1 டைம் வரும், இது 2 டைம் வரும், இது வந்து 6 டைம்ஸ் வருமா? இன்டூ 6 போட்டோம்னா 24, பேலன்ஸ் 2, 30, 32, 6 டைம்ஸ் வரும். அப்போ 1:2:6. இதுதான் நம்மளோட ஆன்சர். பி தான் ஆன்சர். Thank you.